ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த மாதத்தில், அதாவது பிப்ரவரி மாதத்தில் மகா சிவராத்திரி நடக்க இருக்குது. இந்த மகா சிவராத்திரி முடிவதற்குள்ள உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பால் என்ன விதமான சிறப்பான நற்பலன்களெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனை பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நண்டை ராசி சின்னமாக கொண்டிருக்கு. நீர்வாழ் உயிரினங்களைப் போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்குவதில்லை. மேலும் விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமாக மற்றும் கற்பனை சிந்தனைகள் முழுகக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்கு பாச்சையப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடக ராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயங்குவதே கிடையாது. சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக விளங்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் குழந்தைத்தனமானவங்களாக இருப்பாங்க. அவங்க விரும்பியபடி விஷயங்களை நடக்கவில்லை என்றால் உச்சகட்ட கோபம் அடைவாங்க. நண்டுகளைப் போலவே கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள். தங்களுடைய பொருட்களின் அதிகம் சொந்தம் கொண்டாடுவாங்க. பல சந்தர்ப்பங்களை மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதலிப்பது அப்படிங்கிறது உங்கள் உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடகராசிக்காரர்கள் இயற்கையாகவே பாதுகாப்பு சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இதனால் சில சமயங்களில் அவர்கள் சற்று சுயநலமானவர்களாகவே தோன்றுவாங்க. அவங்க பொறாமை கொண்டவங்கள் தான் என்றாலும் கூட மற்றவர்களின் சந்தோஷத்தை கெடுக்கவே மாட்டாங்க. அதே சமயத்தில் எந்த காரணம் கொண்டும் தங்களுடைய சந்தோஷத்தை தியாகம் செய்யவும் மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு என்று நினைக்கிறார்களோ அதற்கு முழு மூச்சோடு போராடுவாங்க. அதே போல் அவங்க தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பாதியாக உங்களை கருதி விட்டாங்க அப்படின்னா உங்களை பாதுகாக்கும் அதே அளவில் வீரியத்தோடு இவங்க கண்டிப்பாக செயல்படுவாங்க. மேலும் கடகராசிக்காரர்களின் கடினமான வெளிப்புறத்தை கவனிக்க தவறினால் பெரும்பாலான கடகராசிக்காரர்களின் தனிமைத்தனமான மென்மையான கருணை நிறைந்த ஒரு பக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். மேலும் கடகராசிக்காரர்கள் அசாதாரணமான மதிநுட்பத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்கள பொக்கிஷமாக வேண்டப்படவராக உணர உங்களுக்கு அவர் மீது அன்பு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மீது காட்டப்படும் ஒவ்வொரு துளி அன்பும் அளவுக்கு அதிகமான ஆழத்தோடும் கருணையோடும் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஆனால் தங்களுடைய குடும்பத்தை நேசிப்பது என்ற விஷயத்திற்கு வந்தா அப்படின்னா கடகராசிக்காரர்கள் இரக்கம் அதிகமுள்ள நபர்களாக இருப்பாங்க. மற்றவர்களிடம் இரக்கம் காட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போது தங்களுடைய இயல்பில் இருந்து விலகி சென்று விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த சிவராத்திரிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் கடகராசி நேயர்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 5/2/2025 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 11/2/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகியிருக்காரு. மேலும் 12/2/2025 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 21/2/2025 அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிருக்காரு. மேலும் 26/2/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். தனாதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகப் போகுது. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை போலவே இருக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. வழக்குகளில் திடீர் குழப்பங்கள் ஏற்படும். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ரமாக இருந்தாலுமே சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் இது போன்ற காலம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய அற்புதமான காலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதாவது தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டிய வரும். சரக்குகளை அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால் அவரால் என்ன விதமான நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. பெரியோரிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போதும் கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். வீண் செலவுகள் ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு தான் செய்தாலுமே அது எடுபடாமல் போகக்கூடும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலுமே பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடும். மேலும் மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நல்லது கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகள் நீங்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியருடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். திறமையாக பேசுவதன் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். தெளிவான சிந்தனை இருக்கும். மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் உற்சாகம் உண்டாகும். மன அமைதி ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வீண் அலைச்சல், மன குழப்பங்கள் ஆகியவை இந்த காலகட்டத்தில் தோன்றும். முக்கியமாக நீங்கள் கோவப்படுவதை தவிர்த்து கொள்வது அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எதிலுமே கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய நிலை வரும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது தடுமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கைக்கு அரளிப்பூ சாற்றி வணங்கி வர துன்பங்கள் நீங்கும், மனக்கவலைகள் அகலும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன். சந்திராஷ்டம தினங்கள் 1, 27, 28. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 20, 21, 22 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே மகா சிவராத்திரிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.